மதுரையிலிருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது அழகர் மலை. அந்த மலையின் உச்சியில் நூபுர கங்கைக்கு போகும் வழியில் அமைந்துள்ளது பழமுதிர்ச்சோலை. மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து அடிக்கடி பேருந்து வசதி உள்ளது. அழகர் மலை அடிவாரத்தில் இருக்கும் கள்ளழகர் கோயிலிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அழகர் மலை உச்சியில் உள்ள பழமுதிர்ச்சோலை முருகன் கோயிலுக்கு செல்ல கள்ளழகர் கோயில் நிர்வாகமே வாகனங்களை இயக்குகிறது. காரில் செல்பவர்கள் தனிக்கட்டணம் செலுத்தி மலை உச்சிக்கு பயணமாகலாம். சுமார் பதினைந்து நிமிடத்தில் வளைந்து நெளிந்து செல்லும் மலையில் மெதுவாக பயணித்தால் மலை உச்சியை அடையலாம். அங்கு பழமுதிர்ச்சோலை என்கிற சோலைமலை அமைந்துள்ளது. பழமுதிர்ச்சோலை முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஆறாவது வீடாக கருதப்படுகிறது. முருகக் கடவுள் சிறுவனாய் வந்து ஔவையாரை சோதித்தது இங்குதான் என்று நம்பப்படுகிறது. சோலைமலை என்ற பெயரும் இந்த திருத்தலத்திற்கு உண்டு. இங்குள்ள முருகன் வெற்றிவேல் முருகன் என்று அழைக்கப்படுகிறார். பழமுதிர்ச்சோலை என்பதற்கு பழங்கள் உதிர்க்க பெற்ற சோலை என்ற பொருள் எடுத்துக்கொள்ளலாம். ஆறுபடை வீடுகள் ஒவ்வொன்றிலும் திருவிளையாடல் புரிந்த அழகன் முருகன் இந்த தலத்தில் மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த ஔவையாரிடம் திருவிளையாடல் புரிந்ததாக சொல்கிறார்கள். தனது புலமையால் புகழின் உச்சிக்கு சென்ற ஔவைக்கு தான் என்ற அகங்காரம் ஏற்பட்டது. அந்த அகங்காரத்திலிருந்து ஔவையை விடுவிக்க எண்ணிய முருகன் ஔவை மதுரைக்கு காட்டு வழியாக நடந்து செல்லும் வழியில் ஆடு மேய்க்கும் சிறுவனாக தோன்றினார் முருகப்பெருமான். நடந்து வந்த களைப்பில் ஒரு நாவல் மரத்தின் அடியில் வந்து அமர்ந்தார் ஔவை. களைப்பிலும் பசியிலும் மரத்தின் அடியிலிருந்து ஔவை மரத்தின் மேலே பார்க்க மரத்தின் மேல் ஆடு மேய்க்கும் சிறுவனாக இருந்தார் முருகப்பெருமான். அந்த மரத்தில் நிறைய நாவல் பழங்கள் இருப்பதை பார்த்த ஔவை மரக்கிளையில் அமர்ந்திருந்த ஆடு மேய்க்கும் சிறுவனிடம், அவன்தான் முருகன் என்று தெரியாமல், குழந்தாய், எனக்கு பசிக்கிறது, சிறிது நாவல் பழங்களை பறித்து தர முடியுமா என்று கேட்டார். அதற்கு மரத்தின் மேல் ஆடு மேய்க்கும் சிறுவனாக அமர்ந்திருந்த முருகப்பெருமான், சுட்டப்பழம் வேண்டுமா அல்லது சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டார். சிறுவனின் கேள்வி ஔவைக்கு புரியவில்லை. பழத்தில் கூட சுட்ட பழம் சுடாத பழம் என்று இருக்கிறதா என்று எண்ணியபடி விளையாட்டாக, சுடாத பழத்தையே கொடுப்பா என்று கேட்டார். சுடாத பழம் வேண்டுமா? சரி, உலுக்கி விடுகிறேன், சுடாத பழமா பார்த்து எடுத்துக்கோங்க என்று கூறி நாவல் மரத்தின் கிளை ஒன்றை சிறுவனாகிய முருகப்பெருமான் உலுக்க மரத்திலிருந்து கீழே விழுந்த பழங்களை எடுத்து ஔவை அந்த பழத்தில் மண் ஒட்டியிருந்ததால் அவற்றை நீக்கும் பொருட்டு பழத்தை வாயால் ஊதினார். இதை பார்த்த சிறுவன் முருகன், என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா என்று கேட்க ஔவையின் அகங்காரமே பறந்து போனது. ஆச்சரியமடைந்த ஔவையார் அந்த ஆடு மேய்க்கும் சிறுவனை பார்த்து, நீ யாரப்பா என்று கேட்க மரக்கிளையிலிருந்து கீழே குதித்த முருகப்பெருமான் தன் சுய உருவத்தை காண்பித்து ஔவைக்கு அருளினார். இந்த நிகழ்வு இங்குதான் நடந்தது என்கின்றனர். இந்த கோயிலில் கந்தசஷ்டி விழா முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம், வைகாசி விசாகம், கிருத்திகை ஆகிய நாட்களிலும் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெறுகின்றன.
முருகா, இந்த மனித இனத்தில் பிறந்த எங்களின் அகங்காரத்தினையும் அழித்து அன்புடன் வாழும் மனிதர்களாக மாற்றுங்கள் என்று வணங்குகிறோம் முருகப்பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.